வணக்கம் நண்பர்களே. 8 மணி நேரம் உறக்கம் மிகவும் முக்கியங்க. 8 மணி நேரம் உறக்கம் சரியான விதத்தில் இருந்தால் தான் நோய் எதிர்ப்பு சக்தி கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி உடல் சமநிலை அடையிறதுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். ஹார்மோன்ஸ் எல்லாம் அதோடைய வேலையை சரியான விதத்தில் செய்கிறதுக்கு இந்த 8 மணி நேரம் உறக்கம் தேவைப்படுது. அப்புறம் மனநிலை, உங்களுடைய மனநிலையை சரியான விதத்தில் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் கான்சன்ட்ரேஷன் அதிகமாகிறதுக்கும் இந்த 8 மணி நேரம் உறக்கம் தேவைப்படுது. ஒவ்வொரு உறுப்பும் ரெஸ்ட்டு தேவைப்படுதுங்க. அந்த ரெஸ்ட்டு அந்த 8 மணி நேரம் ஆழ்ந்த உறக்கத்தில் தான் கிடைக்கும். அதனால் நம்ம ஆர்டிஃபிஷியலாக மொபைல், கேஜெட்ஸ் பல விஷயங்களை உள்ளே போட்டு தூங்குகிற டைமை குறைச்சா அது கண்டிப்பாக உடலுக்கும் மனதுக்கும் பல பின்விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் சரியான 8 மணி நேரம் ப்ளஸ் தூக்கத்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக பகுதியாக வச்சுக்கோங்க. அதுதான் உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயத்தை கொடுக்கும். அதுதான் என்றும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும்.